சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் மூன்று முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஒன்று, Istanbul இல் Ukraine Russia நேரடி பேச்சுவார்த்தை ஆரம்பம், புடின் பங்கேற்கவில்லை, ட்ரம்ப் வருவாரா என்ற கேள்வி. அடுத்து வெடித்தது ட்ரம்பின் கட்டார் விமான சர்ச்சை. இஸ்ரேலின் காசா குற்றங்கள் மீது உலகத்தின் மௌனம் மன்னிக்க முடியாத பிழை என்கின்றது iran. மேலும் இஸ்ரேல் காசா மீது தாக்குதல். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். Ukraine மற்றும் Russia வின் பிரதிநிதிகள் 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு முதன்முறையாக நேரடியாக சந்திக்க உள்ளார்கள். இந்த முக்கியமான பேச்சுவார்த்தை இன்று துருக்கியின் Istanbul இல் இடம்பெற உள்ளது. இது மாஸ்கோவின் முழுமையான படையெடுப்பிற்கு பிறகு இரு நாடுகளும் சந்திக்கின்ற முதல் முக்கியமான வாய்ப்பு என்ற வகையில் குறிப்பிடத்தக்கது. உலகத்தை உலுக்கிய Russia Ukraine போர் 3 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் இரு நாடுகளும் மீண்டும் நேரடி பேச்சுவார்த்தைக்காக ஒரே மேடையில் அமர உள்ளன. Istanbul நகரம் 2022 நடைபெற்ற முக்கிய உரையாடலுக்கு பிறகு முதல் முறையாக இருதரப்புகளும் மீண்டும் சந்திக்கும் இடமாக மாறியுள்ளது. Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி நேரடியாக அதிபர் விளாடிமிர் புடினை சந்திக்க விருப்பம் தெரிவித்திருந்தாலும் புடின் பங்கேற்க மாட்டார் என்று கிரெம்ளின் மாளிகையின் செய்தியாளர்கள் கூறுகின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் புடின் அனுப்பியிருக்கும் குழுவை கடந்த 2022 பேச்சுவார்த்தையில் தலைமை வகித்த விளாடிமிர் மெடின்ஸ்கி வழிநடத்த உள்ளார். அவருடன் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் மிகைல் ஹாலோசின், பாதுகாப்புத்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் ஃபொமின், ரஷ்ய ராணுவ உளவுத்துறை தலைவர் இகோர் ஹோஷிகோவ் ஆகியோர் இணைவார்கள். Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி Russia வின் முடிவுகளை ஒரே நபர்தான் எடுக்கின்றார், எனவே மற்றவர்கள் யாரும் வருவது பயனில்லை என்று கூறியுள்ளார். புடின் தவிர வேறு எந்த ரஷ்ய அதிகாரியுடனும் சந்திக்க மாட்டேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த பேச்சுவார்த்தையின் உண்மையான நோக்கம் என்ன, அவர்கள் கொண்டு வருகின்ற குழுவுக்கு தீர்மானங்கள் எடுக்க அதிகாரம் உண்டா என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போர் உடனே முடிவடைய வேண்டும் என்ற நோக்கில் அமைதி முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். கடந்த சில நாட்களாக மத்திய கிழக்கு பயணத்தில் உள்ள அவர் கட்டாரில் செய்தியாளர்களிடம் இது ஒரு பெரிய வாய்ப்பு, புடின் என்னை அங்கு வரச் சொல்லியுள்ளார், நான் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்று தெரிவித்திருந்தார். எனினும் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் ட்ரம்ப் வரமாட்டார் என்றே கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதற்கு பதிலாக அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மற்றும் தூதர்கள் ஸ்டீவ் விட்காப், ஹீத் ஹாலக் ஆகியோர் அமெரிக்க தலைமை குழுவாக அங்கு வருவார்கள் என்று உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். 2022 Istanbul இல் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் Istanbul அறிக்கை என்ற முக்கிய முன்மொழிவு உருவானது. அதில் Ukraine நிரந்தரமான நடுநிலையை ஏற்கவும் பதிலுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை பெற்றுக்கொள்ளவும் முன்வைக்கப்பட்டது. ஆனால் போர் தீவிரமடைந்ததுடன் Russia மீது தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் எழுந்ததால் அந்த முயற்சி தோல்வியடைந்தது. அதேபோல் 2022 தொடக்கம் 2023 இடையில் பிளாக் ஷீ கிரெயின் இனிஷியேட்டிவ் என்ற திட்டமும் Istanbul வழியாக நடைமுறைக்கு வந்தது. Russia மற்றும் Ukraine துறைமுகங்களிலிருந்து தானியங்கள் உலகம் முழுவதும் அனுப்பப்பட்டன. இந்த பேச்சுவார்த்தையை முன்னிட்டு சீனா Russia வுடன் தனது ராணுவ ஒத்துழைப்பை விரிவாக்க தயார் என்று கூறுகிறது. சீனாவின் அதிபர் ஷி ஜின்பிங் சமீபத்தில் Russia சென்று இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். சீன பாதுகாப்பு அமைச்சகம் ரஷ்ய ராணுவத்துடன் நம்பிக்கையை ஆழப்படுத்தி ராணுவ தொடர்புகளை விரிவாக்குவோம் என்று உறுதிபட கூறினார். இது உலக நிலைத்தன்மைக்கு உதவும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் Ukraine ஐ ஆதரிக்கும் மேற்கத்திய நாடுகளோ சீனாவின் செயல்கள் Russia விற்கு அரசியல் மற்றும் பொருளாதார ஆதரவாக இருக்கின்றன என்று விமர்சனங்களை மேற்கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் இன்டர்நேஷனல் கிரைசிஸ் குரூப் அமைப்பின் மூத்த ஆய்வாளர் ஒலெக் இக்னோவ் கூறுகின்ற போதும், இந்த பேச்சுவார்த்தையில் உடனடியாக தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பது முற்றிலும் தவறு. Russia இன்னும் உள்நாட்டிலும் ராணுவ ரீதியிலும் அழுத்தம் கொடுக்க முயல்கின்றது. இது நீண்டகால பேச்சுவார்த்தையாகத்தான் அமையும் என்று கூறியிருக்கிறார். அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஒரு சர்ச்சையின் மையமாக மாறியுள்ளார். காரணம், கட்டார் அரசிடமிருந்து $400 மில்லியன் மதிப்பிலான ஒரு சொகுசு 747 ஜெட் விமானத்தை அவரது நிர்வாகம் புதிய ஏர்ஃபோர்ஸ் ஒன்னாக பயன்படுத்த திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தி வெளியானதும் அமெரிக்காவின் அரசியல் வட்டாரங்கள் அதிர்ச்சியில் மூழ்கியுள்ளன. இந்த திட்டம் சட்டத்தை மீறும் நடவடிக்கையா அல்லது சர்வதேச நட்புறவுக்கான அங்கீகாரமா என்ற அடிப்படையில் தான் வாதங்கள் சூடுபிடித்திருக்கின்றன. ட்ரம்ப் இந்த விவகாரத்தை குறித்து தனது ட்ரூத் சோசியல் வலைதளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதில் அமெரிக்க பாதுகாப்புத்துறை தற்போதுள்ள ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானங்களை மாற்ற புதிய விமானத்தை இலவசமாக பெறுகின்றது. இது முழுமையான வெளிப்படையான பரிவர்த்தனை என்று கூறியுள்ளார். மேலும் இந்த பரிசை நிராகரிக்க மாட்டேன், இது கட்டாரின் சிறந்த செயல் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு கனமாக எழுந்திருக்கின்றது. ஜனநாயக கட்சியின் முன்னணி உறுப்பினர்கள், குறிப்பாக செனட்டர் ஆடம் ஷிப், அமெரிக்க அரசியலமைப்பை மேற்கோளாக காட்டி வெளிநாட்டு தலைவர்களிடமிருந்து எந்த ஒரு பரிசையும் நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் இல்லாமல் ஏற்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் இது வெளிநாட்டு செல்வாக்கை ஏற்படுத்தும் வகையிலான ஒரு சட்டவிரோத நடவடிக்கை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட அந்த விமானத்தில் 3 தனி படுக்கை அறைகள், ஓய்வு அறை, தனி அலுவலகம் என்று அரசியல் மற்றும் பாதுகாப்பு தலைவர்களுக்கு ஏற்றபடி அமைந்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. கட்டார் பாதுகாப்பு அமைச்சகத்திடமிருந்து அந்த விமானம் தற்போது அமெரிக்க பாதுகாப்புத்துறைக்கு வழங்கப்பட இருப்பதாகவும் அதன் ஏர்ஃபோர்ஸ் ஒன்னாக மாற்றுகின்ற பணிகள் பல ஆண்டுகள் எடுக்கும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த பரிசு தொடர்பாக அமெரிக்க அரசியலமைப்பிலும் 1966ஆம் ஆண்டில் இயற்றப்பட்ட வெளிநாட்டு பரிசுகள் மற்றும் அலங்கார சட்டத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள விதிகளின்படி $480க்கும் மேற்பட்ட பரிசுகளை ஏற்க நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் தேவைப்படுகின்றது. இதை பின்பற்றி இல்லாமல் ஏற்கப்படுகின்ற பரிசுகள் அரசியல் லஞ்சமாக கருதப்படலாம் என்றே சட்ட நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இதன் அடிப்படையில் எடின்பரோ பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பிராங்க் ஹாக்லியானோ கூறுகின்ற போதும் இது அமெரிக்க அரசியலமைப்பின் முக்கிய கட்டளைகளை மீறுவதாக குறிப்பிட்டார். இதேவேளை லண்டன் மெட்ரோபாலிட்டன் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஆண்ட்ரு மோரன் இதுபோன்ற அளவிலான பரிசு ஏற்கப்பட்டதாக இதற்கு முன்னர் எடுத்துக்காட்டு கிடையாது என்று கூறுகின்றார். இதேவேளை CREW அமைப்பின் உறுப்பினர் யோர்டன் லிபோவிட்ஸ் கூறுகின்ற போதும் இந்த விமானத்தை ட்ரம்ப் அவரது பதவிக்காலத்துக்கு பின் பயன்படுத்தினால் அது அரசியலமைப்பை மீறும் செயலாகும் என்று தெரிவித்தார். வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஹரோலின் லிவிட்டட் இது பற்றி கூறுகின்ற போதும், இதற்கான சட்ட விவகாரங்கள் இன்னும் தயார் செய்யப்படுகின்றன, ஆனால் எந்த ஒரு நன்கொடையும் முழுமையாக சட்டப்படி மட்டுமே ஏற்கப்படும். எனினும் விமானம் சம்பந்தமான சட்ட ஆவணங்கள் இன்னும் பொதுவெளிக்கு வரவில்லை என்று கூறுகின்றார். இந்த சர்ச்சைக்குரிய விமான பரிசுக்கு பின்னால் ட்ரம்ப் குடும்பத்தின் வணிக ஒப்பந்தங்களும் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறப்படுகின்றது. கட்டார் மற்றும் UAE golf மைதானங்கள், துபாயில் 80 மாடி ட்ரம்ப் ஹோட்டல் திட்டம், டோஹாவில் சொகுசு குடியிருப்புகள் திட்டம் இவையெல்லாம் ட்ரம்பின் முக்கியமான திட்டங்கள் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இதன் மூலம் ட்ரம்ப் விமான பரிசு ஏற்கும் நிலையில் அவரின் தனிப்பட்ட வணிக நலனும் கலந்திருக்கலாம் என்று விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இது ஒரு விமான பரிசா அல்லது வெளிநாட்டு அரசாங்கத்திலிருந்து பெறப்படுகின்ற மறைமுக ஆதரவா என்ற கேள்வி தற்போது அமெரிக்க அரசியலை உலுக்கி வருகின்றது. சட்ட ரீதியாக இந்த பரிசை ஏற்க முடியுமா என்ற விவகாரத்தில் அரசியல், சட்டம் மற்றும் மதிப்பீட்டு அமைப்புகள் எல்லாம் இன்னும் பதிலளிக்கவில்லை. அமெரிக்க சட்ட ஒழுங்கு, ஆட்சி செயல்பாடு மற்றும் வெளிநாட்டு அரசியல் செல்வாக்கு இவை அனைத்தும் கலந்து ஒன்று கூடிய இந்த விவகாரமானது ட்ரம்பை பற்றிய சர்ச்சையை மேலும் தோற்றுவித்திருக்கின்றது. இஸ்ரேல் காசா பகுதியில் நிகழ்த்துகின்ற கொடூரமான தாக்குதல்களை உலக நாடுகள் மௌனமாக நோக்கும் நிலையை மன்னிக்க முடியாத பிழை என்று iran நாடாளுமன்ற தலைவர் முகமது ஃபாகர் குவாலிஃப கடுமையாக கண்டித்துள்ளார். இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா நகரில் அமைந்துள்ள சயாரிப் ஹதாயா பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடம் உரையாற்றும் போது அவர் இதனை கூறியிருக்கிறார். அதாவது பலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவிப்பது அனைத்து முஸ்லிம்களின் கடமை என்று கூறியுள்ளார். இஸ்லாமிய சிந்தனையின் அடிப்படையில் அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்தல் என்பது ஒரு மார்க்க கடமையாகும், மனிதாபிமானம் பொறுப்பாகவும் உள்ளது. இன்றைய உலகத்தில் பலஸ்தீனில், குறிப்பாக காசா பகுதியில் முஸ்லிம்கள் எதிர்கொள்கின்ற வன்கொடுமைகள் ஒவ்வொரு சுதந்திரவாதியின் மனதையும் வெதும்ப வைத்துள்ளது. இஸ்ரேலின் பயங்கரமான தாக்குதல்களும் மனிதநேய துயரங்களும் இஸ்லாமிய உலகத்திலிருந்து ஒருமித்த கண்டனத்தையும் பேரொளியையும் தேவையாக்குகின்றன. இந்நிலையில் மௌனமாக இருப்பது அடக்குமுறைகளை அங்கீகரிப்பதற்கு சமனாகும். இது மனித, மார்க்க மற்றும் அரசியல் மதிப்புகளை தாண்டும் ஒரு எளிய செயற்பாடு என்று கூறுகின்றார். இஸ்ரேலுக்கு அமெரிக்காவின் திடமான ஆதரவு அவர்களது குற்றங்களை தொடர்ந்தும் செய்ய தூண்டுகின்றது. இது சர்வதேச சட்டங்களையும் மனிதநேய நெறிமுறைகளையும் நிராகரிக்கும் செயல் என்று கூறினார். இந்தோனேஷியா எப்படி அதன் தேசிய ஒற்றுமையால் காலனித்துவத்தை எதிர்த்ததோ அதேபோல் இன்றைய இஸ்லாமிய உலகம் பலஸ்தீனுக்காக ஒன்றிணைய வேண்டும். அடக்குமுறைக்கு எதிரான மௌனமானது குர்ஆன், வரலாறு மற்றும் மனிதநேயத்திற்கு எதிரான துரோகம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதற்கு முன்னதாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினிடையே 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகின்ற போர் சூழலில் வடக்கு காசாவில் இஸ்ரேல் ராணுவம் மேலும் தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் நேற்று தினம் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு தகவல்கள் கூறுகின்றன. இதன் அடிப்படையில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 53,000 தாண்டியிருக்கிறது. குறிப்பாக ட்ரம்பின் சுற்றுப்பயணம் ஒரு அமைதி ஒப்பந்தம் அல்லது மனிதநேய உதவிக்காக வழிவகுக்கும் என்ற எதிர்பார்ப்பு காணப்பட்ட நிலையில் இஸ்ரேலின் வன்முறைகள் தொடர்ந்தும் அமைதியை குலைப்பதாக அமைந்திருப்பதாகவே தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.